வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து ஒன்பதாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் நெய்தல் திணை சார்ந்த பாடல். நெய்தல் அப்படின்னாலே கடலும் கடல் சார்ந்த இடமும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிப்பட்ட நெய்தல் திணை சார்ந்த பாடலை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த நெய்தல் திணையில் வாழக்கூடிய ஒரு ஒரு தலைவியினுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு தோழி சொல்லக்கூடிய வகையில் பாட்டு அமைஞ்சிருக்கு. பாட்டு எழுந்த சூழல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, தலைவன் ஒருவன் தன்னுடைய தலைவி விட்டுட்டு பரத்தையை தேடி போயிடுறான். பரத்தை அப்படின்னா அந்த வேறு சில பெண்களை நாடி போயிடுறான். இப்போது தலைவன் திரும்பி தன்னுடைய வீட்டுக்கே வரணும்னு நினைக்கிறான். அப்போது தலைவி கோவிச்சுக்குவா இல்லையா? அப்போது தலைவியினுடைய தோழியை போய் சந்திக்கிறான். போய் சந்தித்து, இந்த மாதிரி நான் பண்ணினது தப்பு தான், இனிமேல் அந்த மாதிரி நடக்காது, இனி நான் தலைவியோடு சேர்ந்து வாழ்கிறேன், அவள் வந்து என்னை ஏற்றுக்கொள்வாளா அப்படின்னு தெரியலை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய சந்தேகத்தை தோழிகிட்ட பேசுகிறான். அப்போ தோழி வந்து அந்த தலைவனுக்கு ஆதரவாக அதே நேரத்தில் தலைவியினுடைய மனநிலையை பற்றி எடுத்து சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் இது குறுந்தொகையில் ஒன்பதாவது பாடலாக அமைந்திருக்கிறது. மொத்தம் பார்த்திங்கன்னா நாம் பார்க்கக்கூடிய பாடல் எட்டு வரிகள் கொண்ட பாடல். அந்த குறுந்தொகையினுடைய அடிவரையறை தெரியும், நாலு அடியிலிருந்து எட்டு அடி வரைக்கும். அந்த வகையில் பார்க்குறப்போ இது எட்டு அடி கொண்ட எட்டு அடிகள் கொண்ட பாடலாக இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. முதல்ல பாடலை பார்க்கலாம். யாய் ஆகியலே மாயொலே மடைமான் செப்பில் தமிய வைகிய பெய்யா போவின் மெய் சாயினலே பாசடை நிவந்த கணைக்கால் நெய்தல் இனமீன் இருங்களி ஓதம் மல்குதொறும் கயம் மூழ்கு மகளிர் கண்ணின் மானும் தன்னம் துறைவன் கொடுமை நம்முள் நாணி கரப்பாடுமே அப்படிங்கிற இந்த பாடல். இப்போது இந்த இடத்துல முதல்ல தலைவியை பற்றி சொல்லும்போது இவள் வந்து மாமை நிறம் கொண்டவள். மாயோள் அப்படின்னா மாயோள் என்றால் மாமை நிறமுடையவள். அதாவது இந்த மாந்தளிர் சொல்லுவோம் இல்லையா, மாவிளையினுடைய அந்த மாந்தளிர், அந்த மாமை நிறமுடையவளாக அந்த தலைவி இருக்கிறாள் அப்படிங்கிறதான் மாயோளே அப்படின்னு சொல்கிறா. அவள் இன்னைக்கு எப்படியெல்லாம் மாறிட்டா, அவளுடைய நிலை எப்படி இருக்குங்கிறத அடுத்து சொல்கிறா பாருங்களேன். அந்த தோழி தலைவன் கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கா. தோழி சொல்லும்போது மடைமான் செப்பில் தமிய வைகிய பெய்யா பூ, பூங்கிறது தலையில் வைக்கிறதுக்கு தான் இல்லையா? இங்கே பெய்யாத பூனா தலையில் வைக்கப்படாத பூ. எதில் இப்போ இந்த தலையில் வைக்கப்படாமல் பூ எங்கே இருக்கான்? அதாவது ஒரு செப்பில், ஒரு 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 பாத்திரத்தில், ஒரு பெட்டியில் போட்டு வச்சுற மாதிரி ஒரு பூ இருக்குது. அந்த அந்த அதை போட்டு பூட்டி வைக்கும்போது அந்த பூ என்னாகும்? அப்படியே வாடி போயிடும் இல்லையா? அந்த மாதிரி மெய் சாயினிலை, மெய்னா உடம்பு, உடம்பு வாடி போயிருச்சு. அதாவது தலைவியானவள் மாமை நிறமுடையவள். அவள் அவள் இப்போ எப்படி வாடிட்டா தெரியுமா? ஒரு ஒரு செப்புக்குள்ளே, ஒரு பாத்திரத்துக்குள்ளே ஒரு நம்ம தலையில் சூடாத பூக்களை வச்சா அந்த பூ எப்படி, அதை மூடி வச்சா, கப்புன்னு மூடி வச்சா பூ எப்படி மெலிஞ்சு போகுமோ அந்த மாதிரியாக அந்த தலைவியானவள் உடல் மெலிந்து விட்டாள் அப்படிங்கிறத அந்த இடத்துல தோழி தலைவனுக்கு த தெளிவுபடுத்துகிறான். அது மட்டும் இல்லாமல் பாசடை நிவந்த கணைக்கால் நெய்தல், அதாவது பச்சை இலை, அந்த பச்சை இலைகளுக்கு மேலே அப்படியே உயர்ந்து திரண்டு இருக்கக்கூடியதாக நெய்தல் பூக்கள் இருக்குதான். அந்த நெய்தல் பூக்கள் எங்கே இருக்கும் அப்படின்னா, கூட்டமாக மீன்களை உடைய இனமீன் இருங்களி ஓதம் மல்குதோறும், கூட்டமாக மீன்கள் இருக்கும் இல்லையா, அந்த கடற்கரையில் அந்த வெள்ளம் பெருகுதோறும் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய குளத்தில் அந்த இருக்கக்கூடிய அந்த பெண்கள் வந்து மூழ்கி எழுவாங்க. அந்த பெண்களுடைய கண்கள் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான நெய்தல் பூக்கள் பூத்திருக்கிறது. அப்படிப்பட்ட குளிர்ந்த துறையினுடைய உன்னுடைய கொடுமை இல்லையா, அப்படிப்பட்ட குளிர்ச்சியான துறையுடைய தலைவனே உன்னுடைய கொடுமையை அவன் நினச்சிக்கிட்டு தான் இருக்கிறான். அதான் இங்கே சொல்கிறான், கயம் மூழ்கு மகளிர். கயம்னா குளம் நடத்தும். அந்த குளத்துல மூழ்கக்கூடிய மகளினுடைய கண்கள் எப்படி இருக்குமோ அது மாதிரி நெய்தல் பூக்கள் பூத்திருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி பொருந்திய துறைவன், துறைவனே, துறைவன் அப்படிங்கிறது இங்கே நெய்தல் நில தலைவனை குறிக்கக்கூடிய ஒரு சொல். உன்னுடைய கொடுமையை நீ அவளை விட்டுட்டு போயிட்டு இல்லையா, அதை வந்து அடுத்தவங்ககிட்ட சொல்ல முடியாது இல்லையா. இந்த மாதிரி என்னுடைய கணவன் என்னை விட்டுட்டு வேற பெண்ணு பின்னாடி போயிட்டான், வேற மகளிரை தேடி போயிட்டான் அப்படின்னு சொல்லும்போது அது தலைவிக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் இழிவாக இருக்கும், அசிங்கமாக இருக்கும்ல. அதனால் அதையும் சொல்லி அதையும் என்ன பண்ணுறான், நாணி வெக்கப்பட்டுட்டு கரப்பாடுமே, நான் தனக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்முள் நாணி கரப்பாடுமே, தலைவன் செய்த தலைவனாகிய நீ செய்த அந்த கொடுமையை கூட அவ என்ன பண்ணலை அப்படின்னா மற்றவங்க மத்தியில் வந்து வெளிப்படுத்தாமல் தனக்குள்ளே வச்சுக்கிட்டே அவள் புழுங்கிக்கிட்டு இருக்கா, ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறா. அதனால் நிச்சயமாக அவள் வந்து உன்னை வந்து ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டா. அவள் வந்து ஒரு ஒரு தாய் போன்றவள். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஒரு தாய் மாதிரியான ஒரு ஒரு தன்மையுடையவளாக இருக்கிறாள். அதான் யாய் ஆகிய இலைங்கிறது அந்த மொதல் வரி. அதை யாய்னா இங்கே தாய். இப்போ தாயாக தன்மை, தாய் வந்து ஒரு குழந்தை வந்து தப்பு பண்ணாலும் எப்படி அதை அரவணைச்சிக்குமோ அப்படிப்பட்ட இயல்புடையவள் தான் தாய். அது மாதிரி நீ எவ்வளவுதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவள் உன்னை, இந்த தலைவி ஆகியவள் அந்த தாய் போல உன்னை அவள் அரவணைத்துக் கொள்வாள், ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போது இந்த இடத்துல இதன் மூலமாக இனியாவது தலைவியை வந்து நீ கைவிடக்கூடாது. எப்போ நான் உன்னை எப்படியாவது தலைவி இடத்துல சேர்த்து வைக்கிறேன், இனியாவது நீ வந்து பொறுப்பாக நடந்துக்கோ அப்படின்னு அந்த தோழி புரிய வைக்கக்கூடிய வகையில் கூட இந்த பாடல் நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இதைத்தான் அந்த தோழியானவள் தலைவனிடத்துல சொல்கிறா. அப்போது தலைவன் தலைவியை விட்டுட்டு பரத்தையை நாடி போயிருக்கிறான். இப்போ பரத்தையோட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இப்போ திருந்தி வந்த மாதிரி வந்திருக்கிறான். அப்போ நேரடியாக தலைவி கிட்ட போனால் தலைவி ஏற்றுக்கொள்வாளோ மாட்டாளோ அப்படிங்கிற அந்த ஒரு சந்தேகம் அவனுக்குள்ள எழுது. உடனே தலைவியினுடைய நெருங்கிய தோழியை போய் சந்திச்சு அவகிடத்துல பேசுகிறான். அப்போ அந்த தோழி என்ன பதில் கொடுக்குறா தலைவனுக்குங்கிறதா பாட்டு பாருங்களேன். ஒரு இறுக்கமான மூடி, அப்படியே அந்த மூடி போட்டு மூடப்பட்ட செப்பு, செப்புன்னு ஒரு பாத்திரம், அதில் சூடப்படாத வைத்த பூ இல்லையா, தலையில் வைக்காமல் வைக்கிற பூ எப்படி வாடிருமோ அது போல தலைவி வந்து உடல் மெலிந்தாள். அதான் சொல்கிறாங்க, இறுக்கமான மூடியினால் மூடப்பட்ட அந்த செப்பு என்பது ஒரு பாத்திரம், அதில் சூடப்படாது வைத்த பூ, அதாவது சூடப்படாதுன்னா தலையில் சூடிக்கொள்ளாத அந்த பூ அந்த அதில் வச்சு இறுக்கமாக மூடிட்டோம்னா அதை காற்று போகாமல் எப்படி வாடிருமோ, அதுபோல் தலைவி உன்னை நினச்சி நினச்சி உன்னை பற்றி வெளியில் சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளே வச்சு வச்சு அப்படியே உடல் மெலிந்து விட்டாள், அந்த பூ மாதிரி மெலிந்து போய் விட்டாள். அது மட்டும் இல்லாமல் நீர் பரப்பில் பசுமையான இலைகளுக்கு மேலே அப்படியே திரண்ட காம்போட நெய்தல் பூ இருக்கும். மிகுதியான மீன்களுடைய அந்த களிகளில் அந்த அந்த சொல்லுவாங்க இல்லையா, உப்பங்களிகளில் கடல் அலைகள் பெருகி வந்து மோதும் போது அந்த குளத்தில் மூழ்கக்கூடிய அந்த பெண்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய கண்கள் எப்படி தோன்றுமோ அப்படியாக அந்த நெய்தல் பூக்கள் தோன்றும். அப்படிப்பட்ட குளிர்ந்த கடற்கரை தலைவனாகிய நீ அந்த பரத்தை வீட்டுக்கு போகிற இல்லையா, அந்த பரத்தை வீட்டுக்கு போய் நீ வாழக்கூடிய வாழ்க்கையை எண்ணி வெட்கப்பட்டு அவள் மறைத்து பேசுகிறாள். இத்தகைய பொறுமையுடையவளாக இருக்கிறாள், மாந்தளிர் போன்ற நிறம் பொருந்தியவளாக இருக்கிறாள் தலைவி. அவள் வந்து தாய் போல் மதிக்கத்தக்கவளாவாள். அவளை வந்து நீ ஒரு ஒரு தாய் மாதிரி மதிக்கணும். இவ்வளவு காலம் நீ மதிக்காம அவளை விட்டதே மிகப்பெரிய தப்பு. அப்போ இனியும் அவளை மதிக்காம விடுறது அது துயரத்தில் கொண்டு போய் விடும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு கருத்தை தான் என்ன பண்ணுறா அப்படின்னா அந்த தோழியானவள் அந்த தலைவனுக்கு சொல்லி புரிய வைக்கிறாள். அப்படியாகத்தான் இந்த பாடல் இருக்கிறது. அப்போது தலைவன் தவறு செய்திருக்கிறான். அந்த தவறு செய்த தலைவன் தன்னுடைய தவறை த தலைவி ஏற்றுக்கொள்வாளா மாற்றாளோ அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட தோழியை வந்து சந்திக்கிறான். அந்த தோழி தலைவனுடைய பற்றியும் தலைவனை திட்டுற மாதிரி திட்டி அவ த தலைவி உன்னை ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய வகையில் தான் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. பாடலை மட்டும் பாருங்களேன். யாயாகியலே மாயோலே மடைமான் செப்பில் தமிய வைகிய பெய்யா பூவின் மெய் சாயினலே பாசடை நிவந்த கணைக்கால் நெய்தல் இனமின் இருங்கலி ஓதம் மல்குதொறும் கயமூகும் கயமூழ்கு மகளிர் கண்ணின் மானும் தன்னன் துறைவன் கொடுமை நம்முள் நாணி கரப்பாடு உம்மே. அப்போ நீ செய்த கொடுமையெல்லாம் தன்னுடைய மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு அவ வெக்கப்பட்டு மறைச்சு பேசுகிற, உன்னை விட்டு கொடுக்கறதில்ல, தாய் மாதிரியானவள் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தலைவனுக்கு தலைவனுடைய நிலைமையை புரிய வைக்கிறாள். உன்னை ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லக்கூடிய வகையில் பாடல் அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி.